ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஒரு ஸ்கூல் டீச்சரை தொடக்கூடாத இடத்துல தொட்டதற்காக ஒரு வெளிநாட்டவருக்கு மரண தண்டனை குவைத்தினுடைய நீதிமன்றம் விதிச்சிருக்காங்க. யார் அவர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து நம்முடைய ஆசிய நாட்டை சார்ந்த வீட்டு தொழிலாளி கத்தாமாவாக இருக்கக்கூடியவங்க தண்ணீரில் மூழ்கி பலியாயிருக்காங்க. குவைத்தினுடைய தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களுடைய பள்ளி சான்றிதழ்களை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் ஒரு ஸ்கூல் டீச்சராக வேலை பார்க்கக்கூடிய பெண்ணுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தலை அந்த ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய செக்யூரிட்டி கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது போகும்போது வரும்போது தொடக்கூடாத இடங்களெல்லாம் வந்து தொட்டு பேசுகிறது, இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபட்டிருக்காங்க. அது ஒரு லெவலுக்கு மீறி போய் முத்தம் கொடுக்க கூட ட்ரை பண்ணியிருக்காங்க. இது குவைத்தினுடைய அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜாக வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்பொழுது அந்த வெளிநாட்டவர், அதாவது செக்யூரிட்டி கார்டுக்கு மரண தண்டனை நிறைவேற்றும்படி குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. குவைத்துக்கு வேலைக்கு வந்தோமா, வேலையை பார்த்துட்டு ஊருக்கு ஒழுங்காக போனோமான்னு இல்லாமல் சில்மிச வேலைகளில் ஈடுபட்டோம்னா உயிரோட ஊருக்கு போக முடியாது. குவைத்தினுடைய சட்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே சமமாக இருக்கும். முடிந்த வரைக்கும் வெளிநாட்டவர்கள் ஒரு வருடத்திற்கு ஒருக்கா விடுமுறை இருக்குது அப்படின்னா குடும்பம் குட்டியோட உங்கள் பொண்டாட்டியோட போயிட்டு நிம்மதியாக இருந்துட்டு வாங்க. அப்படி இல்லாமல் ரொம்ப வருஷமாக குவைத்தில் இருந்தால் இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபடுவதற்கு நிறைய வெளிநாட்டவர்களுக்கு சான்ஸ் கிடச்சிரும். ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தினோட ஹைரான் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சேலட்டுக்கு குவைத்தி மற்றும் குவைத்தி அவருடைய வீட்டில் வேலை செய்யக்கூடிய கத்தாமாக்கள் 2 பேர் சேர்ந்து வந்து போயிருந்திருக்காங்க. அந்த இடத்துல மனிதர்களால் உருவாக்கப்பட்ட லேக்கில் குளிப்பதற்காக அந்த 2 கத்தாமாக்களும் இறங்கியிருக்காங்க. இறங்கின இடத்துல அந்த 2 நபர்களுமே வந்து தண்ணீரில் மூழ்கியிருக்காங்க. அதை பார்த்த கஃபீல் வந்து உடனடியாக போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த இடத்திற்கு வந்த போலீஸ் வந்து ஒரு நபரை மீட்டுட்டாங்க. இன்னொரு நபர் இறந்ததாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த இறந்து போன கத்தாமா வந்து ஆசிய நாட்டை சார்ந்தவங்க அப்படின்ட்டு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. குளிப்பது, இந்த மாதிரியான சம்பவங்களை ஈடுபடுவது சேஃப்டியான இடமா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து குளிக்க போங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய தனியார் துறை ஊழியர்கள் இப்போ இல்லை பழைய ஊழியர்களாக இருந்தாலும் அவங்களும் அவர்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட் அல்லது அவர்கள் வேலை செய்யக்கூடிய அந்த வேலைக்கு ஏற்ற தகுதி சான்றிதழ்களை வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் வரப்போகுது. இதற்கு பல்வேறு தரப்புலேருந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது தனியார் துறையை பொறுத்த வரைக்கும் திறமையின் அடிப்படையில் மட்டுமே பல வருடங்களாக குவைத்தில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கும் மேலே வேலை பார்க்குறவங்கள்ட்ட திடீர்னு போயிட்டு சர்டிஃபிகேட்டை கொடுன்னு கேட்டால் அவங்க எங்கே போவாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை நிறைய பேர் வந்து முன்வைக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் குவைத்திகளே நிறைய இதற்கான எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. குவைத்தில் எதுக்கும் வெளிநாட்டவர்கள் வந்து தயாராக இருந்துக்கோங்க. உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை தயார் நிலையில் வச்சுக்கோங்க. அடுத்த செய்தி, 57 வயது வெளிநாட்டவர் ஒருத்தர் ஃபிங்கர் வைத்து ஊருக்கு அனுப்புவதற்காக டிபோர்டேஷன் சென்டரில் வைக்கப்பட்டிருக்காரு. சுலைபியாவில் இருக்கக்கூடிய டிபோர்டேஷன் சென்டரில் அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட சண்டை போட்டதால் தனி சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருக்காரு. அதற்கு பிறகும் அவர் சும்மா இல்லை, அவர் ஊருக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை போல். அங்கே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் படுக்கக்கூடிய பெட்டு எல்லாத்துலேயுமே வந்து தீயை பொருத்தி அவர் வந்து சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு. உடனடியாக அங்கே விரைந்த போலீஸ் அந்த தீயை அணைச்சிட்டு அவர் மேலே வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அவர் ஊருக்கெலாம் போக வேணாம், இங்கே ஜெயிலில் கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரியான சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.